கோயிலுடைய புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள். Okay, time start. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் முனியாண்டி சாமி துணையோடு பிஜி பிரதர்ஸ் நண்பர்களும் முத்துப்பட்டி பிஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் முத்துப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஸ்ரீ முத்து ஐயனார் கோயிலுடைய புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்தார் போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் முத்துப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உலகு கார்த்திக் அவர்கள் சார்பாக சேராம் நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு நாய்த்தாம்பட்டியை சேர்ந்த கிருஷ்ண பகவான் அவரது கோயில் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோயில் காளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு. தம்பி எந்திரிச்சிருங்க, டக்குன்னு எந்திரிக்க தம்பி. தம்பி எந்திரிச்சு அப்படியே கும்ப தம்பி எந்திரிக்கணும்னு சொல்ற கேட்க மாட்டேங்கிறா. தம்பி கிரவுண்டுக்குள்ள உள்ள படுக்க கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், உள்ள டக்குன்னு எந்திரிச்சிடணும். யதார்த்தமா விழுகிறதுக்கு எங்களுக்கு தெரியும், நல்லா பாத்துக்கங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தம்பி தம்பி நீ மாட்டை பார்த்துட்டு விழுகிறாயா? தம்பி உன்னைத்தான் சொல்றேன், நீ ரெண்டு தடவை சொல்லிட்டு மூணாவது தடவை செஞ்சா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
விழுகிறதுக்கு வேணுமனே விழுகிறதுக்கு எங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப ரெண்டு தடவை செஞ்சது நீங்க தவறு. மூணாவது தடவை இப்படி செஞ்சீங்கன்னா மாடு வெற்றி பெறதாக அறிவிக்கப்படும்.
தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே வடமாடு நிகழ்ச்சி ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்பவன புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட முத்துப்பட்டி பிஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா அப்ப தம்பி மாடு விரட்டுச்சுன்னா ஓடிடுங்க, முன்னாடியே விழுகக்கூடாது.
தமிழ்நாடு வடமாடுகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளையா, மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிசி பிரதர்ஸ் பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக கருப்புக்கோட்டை குப்புசாமி கோனார் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனூரை சேர்ந்த உலகு கார்த்திக் அவரது சார்பாக சேராம் நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து நாய்த்தான்பட்டி வெள்ளலூர் நாடு கிருஷ்ண பகவான் கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சென்னாரம்பட்டியை சேர்ந்த அம்மாச்சியம்மன் ரோஜா புக்குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து அமராவதி நாடு ஆர் எம் காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் அவரது காலை, கார்த்திக் சோபா அவரது காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மேலப்பிடாவூரை சேர்ந்த போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று பரிசு தொகை.
அத்தனை பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாப்பாமட முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிசி பிரதர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்தையா ஐயனார் கோவிலுடைய துறை எடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மானாமதுரை தொகுதியினுடைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் தமிழ் அரசி ரவிக்குமார் அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் சேங்கை மாறன் அவர்களுக்கும் பரிசு தொகைகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் சேங்கை மாறன் அவர்களுக்கும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மண்ணின் மைந்தர் அருமையனன் ராஜாமணி அவர்களுக்கும் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் முத்துசாமி அவர்களுக்கு மாந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். பாப்பா மடத்தைச் சேர்ந்த முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிசி பிரதர்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா நிறுவனத்தார்களுக்கு கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த உணர்த்தை உத்தாய் கொள்கிறோம். தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க விளையாட்டான மாட்டு வண்டி பந்தயம், மஞ்சு விரட்டு, வடமாடு திருவிழா, Jallikattu திருவிழா அனைத்தையும் போராடி மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக, அப்ப பின்னாடி இருந்து கத்தாதீங்க போய், மேலப்பிடாவூரை சேர்ந்த அருள்மிகு முத்தையா ஐயனார் கோயிலுடைய புரளி எடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படி முடிந்த பரிசு தொகை நாங்களும் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற முத்துப்பட்டியை சேர்ந்த பாப்பாமட முனியாண்டி சாமி துணையோடு பிசி பிரதர் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணின் மைந்த மேலப்பிடாவூரை சேர்ந்த போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அவர்களும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் அவர்களும் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நீங்க தான்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாங்குளம் முனியாண்டி சாமி துணையோடு முத்துப்பட்டி விஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில்
தம்பி இருப்பா இருப்பா அப்போ பதிஞ்சிட்டீங்களா? கொஞ்சம் கோச்சுக்கிறாரு, இங்கிட்டு வாங்க போ. அண்ணா இந்த வேனை போட்டு விடுங்க. அண்ணா இங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணா இங்கிட்டு வாங்க போ, கோச்சுக்கிறாரு போ, வாங்க போ. அப்படி இல்லை போ, ஊருக்காரர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் செய்யறேன். ஏன் விருப்பமா? அப்போ நான் என்ன செய்ய? அப்போ எனக்கு நான் இப்போ கோச்சுக்கிறாரு. இப்போ ஊருக்கார கமிட்டியை சொல்லுங்க போ, நான் என்ன பண்ணுவேன்? அண்ணே கோச்சுக்கிறாரு, நான் என்ன பண்ணுவேன்? அப்போ ஊருக்கார போடுறத நாங்க என்னோட சொல்றியா? அப்போ மாத்தி போட்டாச்சு விடுங்க, அப்புறம் என்ன என்ன சொல்றியா?
பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் முத்துப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அண்ணே நீங்க சொல்லுங்களேன், நான் எப்படி நான் சொல்றது கேட்க மாட்டேன் போறாங்கல்ல, கீழே இறங்க சொல்லுங்க. அண்ணே கோச்சுக்கிறாரு, எல்லாரும் வாங்க போ. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்தையா ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்புவன புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாப்பாமடம் முனியாண்டி சாமி துணையோடு முத்துப்பட்டி பிசி பிரதர் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர்களுக்கும் ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும் அவர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனோட சேர்ந்த உலகு கார்த்திக் சார்பாக சேராம் அவரது காலை. அந்த காலை அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு நாய்த்தான்படி கிருஷ்ண பகவான் கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சென்னாயிரம்பட்டி அம்மச்சி அம்மான் குழு ரோஜாப்பு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப என்ன சிக்கிறங்க? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாப்பான் முனியாண்டி சாமி துணையோடு முத்துப்பட்டி பிஜி நண்பர்களுக்கு பிஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள்
தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற, தனக்கென்று தன் ரசிகர் பட்டாளத்தை கொண்ட திருப்புவன மாயாண்டி சேர்வை அவரது காளை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளை எப்படியே முடித்த பரிசு தொகையை மதுரை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிஜி பிரதர்ஸ் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில்
இந்த திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மன்னர் மாண்புமிகு நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாபெரும்
கடைசி மூன்று நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மன்னர் மாண்புமிகு நாகேந்திர சேதுபதி அவர்கள் இதோ வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டிருக்கிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி விஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் திருப்பவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது ஊட்டிய ஊக்கமா இக்காளையினை நாங்கள் கட்டாய பிடிப்போம் என்கின்ற மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி விஜி நண்பர்களுடைய ஏக்கமா, ஊக்கமா, இல்லை ஏக்கமா? இல்லை சிவகங்கை மாவட்டம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம்.
எல்லாரும்
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். அப்ப அப்ப தம்பி
இந்த தம்பி
தம்பி ஒன்னா நம்பரு தவறு மாடுதான் ஓடி முன்னாடி விழக்கூடாது.
தம்பி மாடு வெற்றி பெற்றது அறிவிச்சிருப்பா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர் வரைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
மாண்புமிகு நாகேந்திர சேதுபதி அவர்களை கிராமத்தில் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மன்னர் உயர் திரு நாகேந்திர சேதுபதி அவர்களை
கடைசி ஒரே நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருப்பவனம் புதூருக்கு மாயாண்டி சேர்வை அவரது காளையா முத்துப்பட்டியை சேர்ந்த பிசி பிரதர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்பவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருப்பவனம் மாயாண்டி சேர்வை அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற.